இந்தியா அமெரிக்கா கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள அதிநவீன நிசார் செயற்கைக்கோள் GSLV F-16 rocket மூலம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இந்த ராக்கெட் விண்ணில் ஏவப்பட்டது. பூமியின் மேற்பரப்பில் ஏற்படும் சிறிய மாற்றங்களையும் துல்லியமாக கண்டுபிடிக்கும் வகையில் இந்த அதிநவீன செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்டுள்ளது. 12,000 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள நிசார் செயற்கைக்கோள் 2392 கிலோ எடை கொண்டதாகும். இந்த செயற்கைக்கோளில் இரண்டு முக்கிய ரேடார் தொழில்நுட்பங்கள் உள்ளன. இவை இரண்டும் இணைந்து புவியின் மேற்பரப்பை மிக விரிவாகவும் நுணுக்கமாகவும் படம் பிடித்து அனுப்பும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். விவசாயிகளின் வேளாண் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஆண்டிற்கு 6,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கும் விவசாயிகள் மேம்பாட்டுத் திட்டம் 2019ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்டது. இதன்படி விவசாயிகள் வங்கிக் கணக்கில் 4 மாதங்களுக்கு ஒருமுறை 3 தவணையாக 2,000 ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை விடுக்கப்பட்ட 19 தவணைகளில் நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு 3,69,000 கோடி ரூபாய்க்கு மேல் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் 20வது தவணை நிதியுதவியை பிரதமர் நரேந்திர மோடி வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி விடுவிக்கிறார். வாரணாசியில் இருந்து காணொலி மூலம் இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். மொத்தம் 9,70,00,000 தகுதியுடைய விவசாயிகளுக்கு 20,500 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படவுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் பெஹல்காம் தாக்குதல் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு விவாதம் மக்களவையில் நேற்று நிறைவடைந்த நிலையில் இன்று மாநிலங்களவையில் தொடர்ந்தது. விவாதத்தில் பங்கேற்று பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் நேரு அரசு செய்த வரலாற்று பிழைகளை தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அரசு திருத்தியுள்ளதாக தெரிவித்தார். பெஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும், எல்லை தாண்டி பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தாத வரை இந்த நிலை நீடிக்கும் என்றும் அவர் கூறினார். பெஹல்காம் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் அப்பாவி சுற்றுலா பயணிகளின் மதத்தை கேட்டு தெரிந்து கொண்டு பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும், இது ஜம்மு காஷ்மீரின் அமைதியையும் முன்னேற்றத்தையும் சீர்குலைக்கும் செயல் என்றும் அவர் கண்டனம் தெரிவித்தார். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை பொறுத்தவரை நேரு அரசு மேற்கொண்ட நடைமுறை மிகவும் அசாதாரணமானது என்றும், தனது நாட்டின் நலனை கருதாமல் அடுத்த நாட்டிற்கு பெருமளவு தண்ணீரை பகிரும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது உலகில் இதுவே முதல் முறையாக இருக்கும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் விமர்சித்தார். 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6.4% இருக்கும் என சர்வதேச நிதியம் கணித்துள்ளது. முன்னதாக ஏப்ரல் 2025 உலக பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியை 2025இல் 6.2%ஆகவும் 2026இல் 6.3%ஆகவும் இருக்கும் என்று சர்வதேச நிதியம் கணித்திருந்தது. உலகின் வேகமாக வளரும் பெரிய பொருளாதாரமாக இந்தியா திகழ்வதாக சர்வதேச நிதியம் மீண்டும் கூறியுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் எதிர்பார்த்ததை விட மிகவும் சாதகமான சூழலே இந்த உயர்விற்கு காரணம் என்று கூறியுள்ளது.
இந்தியாவை பொறுத்தவரை கணிப்புகள் கேலண்டர் ஆண்டை அடிப்படையாக கொண்டவை என்றும், நிதியாண்டு தரவுகளின் அடிப்படையில் இந்தியாவின் வளர்ச்சி கணிப்புகள் 2025இல் 6.7 சதவீதமாகவும் 2026இல் 6.4 சதவீதமாகவும் இருக்கும் என்று நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிவசக்தி என பெயரிடப்பட்டுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. உளவுத்துறை தகவலை அடுத்து ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பயங்கரவாதிகளை தேடும் பணி இந்திய ராணுவத்தின் ஒயிட் நைட் கார்ப்ஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நடவடிக்கையில் 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் காவல்துறையுடன் இணைந்து ராணுவத்தின் விரைவான நடவடிக்கை மூலம் பயங்கரவாதிகளின் சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டதாகவும் அவர்களிடம் இருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 3 வருட குறுகிய காலத்திற்குள் 144 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றிற்கு பதிலளித்த அமைச்சர், நாடு முழுவதும் தற்போது 144 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவதாக தெரிவித்தார். இந்த ரயிலின் செயல்பாடு மிகவும் ஊக்கமளிப்பதாக உள்ளதாகவும், இதன் காரணமாக அனைத்து மாநிலங்களிலிருந்து இதுபோன்ற ரயில்களுக்கான கோரிக்கைகள் அதிகரித்து வருவதாகவும் அவர் கூறினார். நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் குறைந்த வருமானம் கொண்டவர்களின் நலனுக்காக அரசாங்கம் உறுதிபூண்டுள்ளதாக கூறிய ரயில்வே அமைச்சர், கடந்த சில ஆண்டுகளில் பொது வகுப்பு ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்றார். ரயில்களில் உள்ள மொத்தம் 82,000 பெட்டிகளில் 70% பொது மற்றும் ஏசி அல்லாத பெட்டிகள் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை நிறுத்த மத்தியஸ்தம் செய்ததாக கூறும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறிய கருத்துக்கள் பொய்யானவை என்று நிரூபிக்கப்பட வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் மத்தியஸ்தம் எதையும் செய்யவில்லை என்றும், தாக்குதலை நிறுத்துமாறு இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என்றும் மத்திய அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறியது பொய் என பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக தெரிவிக்கவில்லை என்றும், அவ்வாறு தெரிவித்தால் உண்மை நிலவரங்கள் அனைத்தும் வெளிவரும் என்றும் ராகுல்காந்தி குறிப்பிட்டார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தமும் இன்னும் உறுதி செய்யப்படாததற்கும் காரணம் இருப்பதாக ராகுல்காந்தி கூறினார்.